ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நம. தென்னாடுடைய சிவனையே போற்றி, தென்னாடுடைய சிவனையே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, Chennai ஏர்போர்ட் எதிர்த்து எதிர்க்க thirisulam, thirisulam பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரயில்வே கேட்டு கிராஸ் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து திரிசூலநாதர், திரிசூலநாதர் திரிபுர சுந்தரி அம்பிகை இவங்களுக்கு ஆவணி முப்பதாம் தேதி, அதாவது வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து கும்பாபிஷேகம் ஆச்சு. நானும் ஒரு வாரமாக வரணும்னு பார்த்தேன், வர முடியல. இந்த திங்கக்கிழமை தான் வர முடிஞ்சுது. நல்ல அருமையான தரிசனம். உள்ளே போயிட்டு வந்து திரிபுர சுந்தரியும் திரிசூலநாதரையும் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. கும்பாபிஷேகம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. இன்னும் ஒரு நாற்பது நாள் டைம் இருக்குது. எல்லாரும் மக்கள் அனைவரும் இதை வந்து சிவனோட திரிசூலநாதரோட அருள் பெறணுன்ட்டு வந்து வேண்டி இரு கை கூப்பி வேண்டி கொள்கிறேன். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. இந்த நந்தி பகவான் பார்த்தீங்கன்னா வலது கை பக்கத்தில் வந்து இடது கால் சேர்ந்து இருக்கா மாதிரி வந்து மூன்று கால் இந்த பக்கம் தெரியும் பாருங்க. நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த பக்கம் கால் மடியில் என்னென்ன பக்கம் வரா மாதிரி இருக்குது. அதை விட இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா, உள்ளே போயிட்டு சிவனை பார்த்துட்டு உள்ளே மூலஸ்தானம் எடுக்க அனுமதி கிடையாது. அதனால் சி சிவனை பார்த்துட்டு வெளியே வரும்போது வந்து விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் ராகு பகவான் வந்து த மாலையாக போட்டிருப்பார். ஆமாம், கேது பகவானுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இங்கே வந்து போங்க. ஐயா அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்களோட அப்பா தான் வந்து இந்த கோவிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயோ அறுபதுலேயோ வந்து இங்கே வந்து ஒரு வேலையாக வந்திருக்காங்க. இந்த கோவில் வந்து பாழடைஞ்சு கிடக்கும் போது வந்து இந்த ஊர் மக்கள் சேர்ந்து இந்த கோவிலை திறக்கிறதுக்கு வந்து சில விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. அதை அவர் வந்து முன்னின்று கரெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா இல்லை, இந்த கும்பாபிஷேகத்துக்கு அவர் கலந்துக்கிட்டார். கலந்து இங்கே மட்டும்தான் ஐயா எடுக்கிறேன். இல்லை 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 அங்கே எடுக்கல, அங்கே. ஓம் சிவாய நம. thirisulam Thirusula Nathar Thiripura Sundari அம்பிகையை பார்க்க வந்தோம். நல்ல சிறப்பு தரிசனம். பதினஞ்சாம் தேதி தான் வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. மக்கள் எல்லாரும் வரணும். வந்து இன்னும் நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு இன்னும் நாற்பது நாள் இருக்குது. ஆகையால் வந்து எல்லா மக்களும் வரணும். எங்கிருந்து வேணாலும் வந்து இந்த திரிசூலநாதரை வந்து பார்த்து அவரோட அருள் பெறணுன்ட்டு வந்து வேண்டி பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சிவாய நம.